எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. உருளைக்கிழங்கு வச்சு எப்போவுமே செய்கிற மசாலா ஃப்ரைன்னு போர் அடிக்குதா உங்களுக்கு? இன்றைக்கி 4 வித்தியாசமான உருளைக்கிழங்கு ரெசிபீஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸில் இருக்கிற 6 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கோட தோலை எடுத்துட்டு நீல வாக்கில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எந்த திக்னஸில் பண்ணுறேன்னு. இதே மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். கட் பண்ண கிழங்கை தண்ணியில் போட்டு வைங்க. ஒரு பெரிய அகலமான பேனை எடுத்து தேவையான தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சூடானதும் கட் பண்ணி வச்சிருக்கிற கிழங்கை மெதுவாக தண்ணியில் போடுங்க. ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்பவும் வெந்துட வேண்டாம், அதே சமயம் ஹார்டாகவும் இருக்க வேண்டாம். வெந்த கிழங்கை நம்ம பொரிக்க போகிறோம். ஸோ அப்போ நல்லா வெந்துடும். இப்போவே ரொம்ப வெந்துடுச்சுன்னா வறுக்கும்போது உடஞ்சிரும். பாருங்க, கிழங்கு ஆல்மோஸ்ட் வெந்துடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வைங்க, நல்லா ஆறட்டும். வேக வச்ச கிழங்க ஆறுனதும் கொஞ்சமாக சோள மாவு தூவிக்கலாம். நான் சின்னதாக ஒரு வடிகட்டி வச்சு பண்ணுறேன். இப்படி செஞ்சால் மாவு ஈவனாக வரும். மாவு நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கடாயை எடுத்து பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் மெதுவாக உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கலாம். 3-4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஒரு அகலமான பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 2 டீஸ்பூன் நறுக்கின பூண்டு, 2 டீஸ்பூன் நறுக்கின இஞ்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டு நறுக்கின 2 பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நறுக்கின பாதி வெங்காயம், 1/4 கப் நறுக்கின குடமிளகாய், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்து 1 teaspoon soya sauce, 2 tablespoon chilli sauce, 2 tablespoon tomato ketchup சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு 1/4 கப் தேன் ஊற்றுறேன். பாருங்க எப்படி க்ளோ வருதுன்னு. நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற கிழங்கை சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணுங்க. உடையாம பார்த்து கவனமாக செய்யணும். ஃப்ரைஸ் எல்லாம் மசாலாவில் கோட் ஆனதும் கொஞ்சமாக நறுக்குன வெங்காயத்தால் சேருங்க. இது கூட கொஞ்சம் வெள்ளை எள்ளு தூவலாம். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஹனி சில்லி potato ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு காரம் எல்லாமே சேர்ந்தா மாதிரி இருக்கிற இந்த டிஷ் சின்ன பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சூடாக சர்வ் பண்ணுங்க. ஸோ அடுத்த வாட்டி நீங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்கும்போது இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு இண்டோ சைனீஸ் ஸ்டார்டர் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அரை டீஸ்பூன் சீரகம், 2 பொடுசாக நறுக்கின வெங்காயம், பொடுசாக நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, பொடுசாக நறுக்கின 3 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சாட் மசாலா தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நான் 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கூட வெங்காய மசாலா மிக்ஸ் ஆனதும் ஒரு மேஷர் இல்லைன்னா கரண்டி யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சதும் அரை கப் வேக வச்ச பட்டாணி சேர்த்து கிண்டி விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை ஊற்றி ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கலவை நல்லா ஆறட்டும்.
சாண்ட்விச் செய்ய நான் 2 ஸ்லைஸ் சாண்ட்விச் பிரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா எந்த பிரெட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிரெட்டோட ஒரு பக்கத்தில் புதினா கொத்தமல்லி சட்னியை தடவுங்க. இன்னொரு ஸ்லைஸ் பிரெட்டில் கொஞ்சமாக தக்காளி சாஸ் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. புதினா சட்னி மேலே ஒரு ஸ்லைஸ் சீஸ் வைக்கலாம். அதுக்கு மேலே ஒரு லேயர் உருளை மசாலா வைக்கலாம். அதுக்கு மேலே ஒரு லேயர் துருவன சீஸ் சேர்த்து தக்காளி சாஸ் தடவின பிரெட்டை வச்சு மூடி கிரில் பண்ணலாம். உங்ககிட்ட சாண்ட்விச் மேக்கர் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கிரில் பேன் யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். ஒரு கிரில் பேனை சூடாக்கி லேசாக வெண்ணெயை தடவி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ப்ரெட்டை வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ப்ரெட்டு மேலே கொஞ்சம் வெண்ணெயை தடவி ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆனதும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இதை க்ராஸாக கட் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
மசாலா பண்ணுறதுக்கு நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலில் போட்டு நல்லா மசிச்சிருங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம காய்கறியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட் பொடியை நறுக்குனது, அரை குடமிளகாய் பொடியை நறுக்குனது, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்குனது, 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, 50 கிராம் துருவன பன்னீர் சேர்க்கிறேன். நெக்ஸ்ட் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி போடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ் சேர்க்கிறேன். அடுத்து நம்ம மசாலாவை ஷேப் பண்ணிக்கலாம். நான் ஓவல் ஷேப்பில் ஷேப் பண்ணுறேன். ஷேப் பண்ணதும் இந்த மாதிரி குச்சியை இன்சர்ட் பண்ணி ஷேப்பை அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சின்ன பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மைதா போடுங்க. ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள். நெக்ஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். lollipop பை நல்லா மாவில் கோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் lollipop பை பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து lollipop க்கு ஒரு சாஸை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. 1 டீஸ்பூன் பொடியை நறுக்கின பூண்டு, 1 டீஸ்பூன் இஞ்சி பொடியை நறுக்கினது சேர்த்து வதக்குங்க. நெக்ஸ்ட் இதில் 1 டீஸ்பூன் பொடியை நறுக்கின வெங்காயம், அப்புறம் 1 டீஸ்பூன் பொடியை நறுக்கின குடமிளகாய் போடுங்க. இது வந்து சாஸுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் ஊற்றி, 1 teaspoon soya sauce, 3 tablespoon tomato ketchup, 1 teaspoon vinegar ஊற்றி நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். சாஸ் திக்காகிறதுக்கு நெக்ஸ்ட் இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவை கரைச்சி ஊற்றுங்க.
அடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாஸை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் லாலிபப்ஸை மெதுவாக எண்ணெயில் போடுங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. lollipop இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பெரிய பவுலில் தண்ணி எடுத்து அதில் 2-3 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. உப்பு தண்ணியில் நல்லா கரையட்டும். இந்த ரெசிபிக்கு நான் 5 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு சிப்ஸ் போடுற ஸ்லைசர் வச்சு மெலிசாக சீவிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்லைஸ் பண்ண கிழங்கை ரெடி பண்ணி வச்சுருக்கிற உப்பு தண்ணியில் சேர்த்துருங்க. உப்பு தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால கிழங்கோட கலரும் மாறாது. அதே சமயம் கிழங்குலையும் கொஞ்சம் உப்பு ஊறும். நான் இன்னொரு வெரைட்டியான ஸ்லைசர் வச்சு இந்த மாதிரியும் சிப்ஸுக்கு ஸ்லைஸ் பண்ண போகிறேன். உங்ககிட்ட இருந்ததுன்னா இது ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ரெகுலரான நார்மல் ஸ்லைசர் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ண ஸ்லைசஸையும் நான் உப்பு தண்ணியில் ஊற வைக்கிறேன். 5 நிமிஷம் ஊறட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பவுலில் இருக்கிற ஸ்லைசஸை ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே வைங்க. கிழங்குல இருக்கிற தண்ணி ஃபுல்லாக டிஷ்யூஸ் நல்லா அப்சார்ப் பண்ணிடும். டிஷ்யூஸ் இல்லைன்னா நீங்கள் நார்மல் வீட்டில் இருக்கிற நல்ல மெலிசான ஒரு டவல் எடுத்து கூட நீங்கள் அது மேலே வச்சுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணதும் மேலே இன்னொரு டிஷ்யூ வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற ஈரப்பதம் கூட க்ளீனாக டிஷ்யூஸ் இழுத்துடும். இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ண எல்லா பீசஸையும் செய்யுங்க. பீசஸில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி தண்ணியை ட்ரை பண்ணாமல் எண்ணெயில் போட்டோம்னா சம்டைம்ஸ் அது தெறிக்க கூட செய்யும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை நீங்கள் செஞ்சு எக்ஸஸ் மாய்ஸ்சரை எடுத்துருங்க. இப்போ நம்ம சிப்ஸ் பொரிக்கலாம். ஒரு கடாயை வச்சு தேவையான எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா மெதுவாக ஸ்லைசஸ் பண்ண உருளைக்கிழங்க சேருங்க. கடாய் ஃபுல்லாக நிறச்சி போடாமல் எல்லா பக்கமும் பொன்னிறமாக பொரியிற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு போடுங்க. பொரியிற சத்தம் கம்மியாகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுங்க. சத்தம் நின்னதும் 2-3 செகண்ட் அப்படியே எண்ணெயில் வச்சுருந்தீங்கன்னா நல்ல பொன்னிறமாக மாறிடும். அப்போ நீங்கள் கடாயிலேருந்து எடுத்துடலாம். ஒரு பவுலில் டிஷ்யூஸ் வச்சு பொரிச்ச சிப்ஸை அதில் வைங்க. எக்ஸஸ் ஆயில் இருந்தால் வடியட்டும். இப்போது இன்னொரு விதமான ஸ்லைஸ் பண்ண கிழங்கை நான் பொரிச்சு எடுக்கிறேன். இதே மாதிரி எல்லா சிப்ஸையும் பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக வரும். மெயின் வந்து ஸ்லைசர் நல்லா மெலீஸாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிப்ஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் மிளகாய் பொடி தூவி கலந்து விடுறேன். மிளகாய் பொடி தூவி கலந்து விடும்போது மெதுவாக பொரிச்ச சிப்ஸை உடஞ்சிடாமல் பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி கையால் கூட நீங்கள் கலந்து விடலாம். காரம் வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு மட்டும் தூவி கூட சாப்பிட்லாம். பாருங்கள், அருமையான கலர் அண்ட் ஃப்ளேவரில் கிறிஸ்பியான இந்த potato chips ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி 2 விதமாக கட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்களா இதே மாதிரி நீங்கள் டேஸ்டியான சிப்ஸை ப்ரிப்பேர் பண்ணி வீட்லேயே சாப்பிட்லாம். நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2 நாள் வரைக்கும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு நாளில் தீத்துருவாங்க எல்லோரும். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் நாங்கள் ஃபுல்லாக செஞ்ச உடனே காலி. ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா எப்போவும் செய்கிற போரிங்கான டிஷ்ஷஸ் இல்லாமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.